அழைப்புகளை ஏற்று வருவதுள்ள மாட்டினுடைய உரிமையாளரும் சாதிகளும் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்று குமாரன் பேர் அழைக்கப்படுகிறார். பெரிய மாட்டில பதிவு செய்த ஒன்பது உரிமையாளர் சீட்டு எடுக்காம. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். யார்பா லைவ் பெறுறது? ஊர்க்குருவி ஊர்க்குருவி நம்பர் எட்டு. கூத்தலூரை சேர்ந்த பசியப்ப கோனார் நினைவாக லியோசுரிய காரைக்குடி ஹரிவர்ஷா நம்பர் ஒன்னு. கல்லம்பட்டி சின்னத்தம்பி மதுரை மாவட்டம் நம்பர் ஏழு. பாகனேரி முத்து இருளப்ப சாமிதுரை பதினெட்டாம் குடி இங்கிலீஷ் நம்பர் ஆறு. தூத்தான்மையில் திரவியா நம்பர் நாலு. நகரம்பட்டி வாழுக்கோயில் ஊப்பியா நம்பர் ஐந்து. கோட்டனத்தம்பட்டி வேலுச்சாமி நினைவாக தனியாமுகம் பொன்னாச்சி கருப்பையா நம்பர் மூணு. புதுச்சுக்காம்பட்டி அனன்யா
அண்ணா Palanivideos யூடியூப்.
சுந்தநகர் கோவில் ராஜா நம்பர் ரெண்டு. மாடுகளை கொண்டாங்க. ஓட்டாளி ஓட்டிகளுக்கு அன்பான வேண்டுகோள், மாடுகளை வரச்சு பிடிக்கிறீங்க, யாரும் மறிக்க கூடாது, தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்பணும். மாநில மாவட்ட விதிமுறைப்படி நடைபெற இருக்கிற மாபெரும் மாட்டு வண்டியில் பந்தயம்.